நம்ம இருக்க இடத்துல ஃப்ரீஸ் வார்னிங்னு சொல்லிட்டாவேங்க, நம்ம மைண்டுக்கு ஃபர்ஸ்ட்டு வர்றது ஐயையோ செடி என்னடா ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்கும். 2 நாளாக ஃப்ரீஸ் வார்னிங்னு சொல்லியிருந்தாங்களா, மொதல் நாளே எல்லா செடியும் கொண்டு போய் கராஜில் வச்சாச்சுங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 மல்லிகைப்பூ செடி, ஒரு சன்னமல்லி செடி, 2 கருவேப்பிலை செடிங்க, அப்புறம் ஒரு முருங்கை செடி, வல்லாரை, தூதுவளை, பெரண்டை, கற்பூரவள்ளின்னு எல்லாமே இருக்குதுங்களா. எல்லாத்தையுமே கொண்டு வந்து போய் கராஜில் வச்சாச்சு. ஒரு பழைய மேட், ஒரு லெதர் மேட்டை விரிச்சு விட்டுங்க பிளேட்டை ஃபுல்லாக அடுக்கிட்டேன். இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா டாலர் ட்ரீல வாங்கினதாங்க. பிளாஸ்டிக் பிளேட்டு தான், நல்லா அகலமாக இருக்குதுங்க, நல்லா தாங்குது. கரெக்டாக ஒரு ஒரு பாட்டையும் அதில் கொண்டு போய் வச்சுட்டுங்க. வேணுங்கிற அளவு தண்ணியுமே ஊற்றிட்டேன். லாஸ்ட் இயர் என்ன பண்ணேன்னா, கராஜில் வைக்கும்போதுங்க செடி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி வச்சேனுங்களா. ஆனால் அடுத்த வருஷம் நல்லா தழைஞ்சுதுங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப லேட்டாக தழையிற மாதிரி இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா செடியெல்லாம் அப்படியே கொண்டு போய் வச்சுட்டுங்க, தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வச்சாச்சு. அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா க்ரோ லைட்டுமே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேங்க. க்ரோ லைட் போட்டால் இலையெல்லாம் விழுகாது, நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேங்க.